நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது CEYLON radio தமிழ். ஜனாதிபதி நிதியத்தின் விசேட அறிவிப்பு. அதானி குழுமத்துடனான ஒப்பந்தம் இரத்து செய்யப்படவில்லை. சுங்கத்தில் நான்காயிரம் மெட்ரிக் டன் அரிசி தடுத்து வைப்பு. கட்டாருக்கான தூதுவராக பொறுப்பேற்ற முதலாவது பெண். கைதான யோசித ராஜபக்ச விளக்கமறியலில். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி நூற்று முப்பத்தி ரெண்டு பேர் கைது. இலங்கை கடவுச்சீட்டுக்கு கிடைத்துள்ள புதிய அங்கீகாரம். மக்களுக்கு மிகவும் பயனுள்ள சேவையை வழங்கும் நோக்கில் ஜனாதிபதி நிதியத்தின் பிரதேச செயலக மட்டத்தில் சேவை வழங்கும் வேலைத்திட்டம் எதிர்வரும் ஏழாம் திகதி அலரி மாளிகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இதன்படி கொழும்பில் மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்ட ஜனாதிபதி நிதிய அலுவலகத்தின் சேவைகளை நாடளாவிய ரீதியில் உள்ள முன்னூற்று அறுபத்தொரு பிரதேச செயலக அலுவலகங்களிலும் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஐந்து பிரதேச செயலகங்கள் தெரிவு செய்யப்பட்டு இது தொடர்பில் முன்னோடி திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் எதிர்வரும் ஏழாம் திகதி முதல் இத்திட்டத்தை நாடளாவிய ரீதியில் நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. காற்றாலை மின் திட்டம் தொடர்பாக அதானி குழுமத்துடனான ஒப்பந்தத்தை இரத்து செய்ய அமைச்சரவை எந்த முடிவையும் எடுக்கவில்லை என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இருப்பினும் குறித்த திட்டத்தால் சமர்ப்பிக்கப்பட்ட மின்சார கட்டணங்களை மட்டுமே மறு ஆய்வு செய்ய அமைச்சரவை முடிவு செய்துள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இந்த திட்டம் தொடர்பாக தற்பொழுது நீதிமன்றங்களில் பல வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் அந்த வழக்குகளில் எடுக்கப்படும் தீர்மானங்கள் குறித்தும் தாம் கவனம் செலுத்தி வருவதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் தெரிவித்தார். அரசாங்கம் அரிசி இறக்குமதி செய்வதற்கு வழங்கிய காலம் முடிவடைந்ததால் குறித்த அரிசி கையிருப்பு இன்னும் சுங்கத்தில் இருப்பதாக சுங்க ஊடக பேச்சாளரும் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகமுமான சீவலி அருக்கொட தெரிவித்தார். நாட்டில் அரிசி பற்றாக்குறைக்கு தீர்வாக அரிசியை இறக்குமதி செய்ய அரச வணிக இதர கூட்டுத்தாபனத்திற்கும் தனியார் துறைக்கும் அனுமதி வழங்கியிருந்த நிலையில் அந்த காலக்கெடு கடந்த பத்தாம் தேதியுடன் முடிவடைந்தது. அந்த காலகட்டத்தில் தனியார் துறையும் அரசாங்கமும் ஒரு லட்சத்து அறுபத்து ஏழாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் குறித்த கால அவகாசம் நிறைவடைந்த பின்னர் அரசு மற்றும் தனியார் துறையால் இறக்குமதி செய்யப்பட்ட எண்ணாயிரம் மெட்ரிக் டன் அரிசி துறைமுகத்தில் இறக்கப்பட்டுள்ளதாக சீவலி அருக்கொட குறிப்பிட்டார்.
கட்டாருக்கான இலங்கை தூதுவராக ரோஷன் சித்தாரா கான் அசாத் அண்மையில் டோஹாவில் கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். கட்டார் நாட்டிற்கான இலங்கை தூதுவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலாவது பெண் இவராவார். இலங்கையில் வெளியுறவு சேவை அதிகாரியாக இருபத்தி ஏழு ஆண்டுகள் சேவை அனுபவத்தை கொண்ட சித்தாரா கான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு வெளியுறவு சேவையில் சேர்ந்ததாக கூறப்படுகிறது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகம் உட்பட பல்வேறு துறைகளில் உயர் பதவிகளை வகித்துள்ள அவர் லத்தீன் அமெரிக்கா மற்றும் கரீபியனுக்கான மேலதிக செயலாளராகவும் பணியாற்றியுள்ளார். பண மோசடி சட்டத்தின் கீழ் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது மகனான யோசித ராஜபக்ச இன்று இருபத்தைந்தாம் தேதி காலை தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் பெலியத்த நுழைவாயிலுக்கு அருகில் கைது செய்யப்பட்டார்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை சேர்ந்த அதிகாரிகள் குழுவால் அவர் கைது செய்யப்பட்டார். ரத்மலானை ஸ்ரீமல் பிரதேசத்தில் அமைந்துள்ள முப்பத்தி நாலு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வீடு மற்றும் காணியை வாங்கியது தொடர்பாக யோசித ராஜபக்ஷவை சந்தேக நபராக பெயரிட போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக சட்டமா அதிபரால் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு கிடைத்த அறிவித்தலை தொடர்ந்து இந்த கைது இடம்பெற்றுள்ளது. தற்போது தொடரப்பட்டுள்ள இந்த காணி வழக்கின் பிரதான சந்தேக நபர் யோசித்த ராஜபக்ஷவின் பாட்டியான டெய்சி பொரஸ்ட் என்ற பெண் ஆவார்.
வெளிநாடுகளுக்கு செல்வதற்காக சட்டவிரோத நிறுவனங்களுக்கு பணம் வழங்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மோசடி செய்பவர்களுக்கு பணம் கொடுக்கும் சம்பவங்களில் இருபத்தி ஏழு சதவீதம் அதிகரிப்பு காணப்படுவதாக பணியகத்தின் பிரதி பொது முகாமையாளர் காமினி செனரத் யாப்பா தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் வெளிநாடுகளுக்கு செல்வதற்காக சட்டவிரோத நிறுவனங்களுக்கு பணம் செலுத்துவது தொடர்பாக மூவாயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஐந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்ற நிலையில் இது இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் நான்காயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு முறைப்பாடுகளாக அதிகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தெற்காசியாவின் நான்காவது சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டாக இலங்கை கடவுச்சீட்டு பெயரிடப்பட்டுள்ளது.
ஹென்லி கடவுச்சீட்டு குறியீட்டிற்கமைய இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் உலகளவில் நூறாவது இடத்தில் இருந்த இலங்கையின் கடவுச்சீட்டு தற்போது தொண்ணூறாவது இடத்தில் இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. இலங்கை கடவுச்சீட்டு தொடர்ந்து முன்னேற்றத்தை காட்டுவதாகவும் ஹென்லி கடவுச்சீட்டு குறியீடு குறிப்பிட்டுள்ளது. இலங்கையர்கள் நாற்பத்தி நான்கு இடங்களுக்கு விசா இல்லாமல் பயணம் செய்யலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.